வாயில.
இப்ப வாரண்டா, யாருன்னு பாக்குறேன்டா. டே வாடா, இப்ப வெளியே தாண்டா இருக்க போறேன்.
No, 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 no.
ஐயா அம்மா, ஐயா அப்பப்பா, அம்மா ஆத்தா ஆடி அப்பா. என்னடா என்ன நடக்குதுங்க? டேய், நான் யார் தெரியுமா? வெனம் கொண்ட வேங்கடா, சினம் கொண்ட சிங்கம். இங்க பாருடா, பாருடா, ஆள பாருங்களா, ஆளா. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சிங்கத்தை சீண்டிக்கிட்டே இருக்கீங்க. டேய், ஆள் தெரியாம ஆட்டம் போடுறீங்கடா, ஆள் தெரியாம ஆட்டம் போடுறீங்க. பாத்துங்க பாத்துங்கடா. டேய் டேய், ஒளிஞ்சிருந்து ஆட்டமா போடுறீங்க, ஆட்டம். இங்க பாருடா, பாருடா, ஆள பாருங்களா, ஆளா. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னடா வேணும் உங்களுக்கு? என்னடா வேணும்? டேய், அந்த பக்கம் பார்த்தாலும் யாருமே இல்லை. எங்க தாண்டா போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? எங்க தாண்டா இருக்கீங்க? இந்த பக்கம் இருக்கீங்களாடா? அடிங்கொய்யால எரும மாட்டு பயலுவால என்ன தாண்டா வேணும்? மயிராண்டிகளா, மயிராண்டிகளா, உங்களை தூக்கி அடுப்புல ஏற வைக்கணும். இங்க யாரு? இந்த சட்டையெல்லாம் என்கிட்ட வச்சு கூடாது. ஆமா, புடுங்கவா வந்திருக்கீங்க இங்க? சை, போங்கடா.
இனி உள்ள போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போறேன். பாப்பேன்டா. எங்க இருந்துடா தட்டுறீங்க? வாங்கடா வாங்கடா பக்காளிகளா வாங்கடா. என்னடா ரெங்கம்மா மகனுக்கு வந்த சோதனை, என்ன கோவம்னு தெரியலையே, வச்சு செய்யறானுங்க.
இந்த இருக்குடா கம்பு.
இந்த இருக்குடா கம்பு.
No, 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 no.
டேய் இப்ப வாங்கடா, கையில கம்பு இருக்கு, அடிச்சு காலை உடைச்சிடுறேன். வாங்கடா இப்போ. ஒருத்தனை வீட்டுக்கு போக மாட்டீங்கடா, வீட்டுக்கு போக மாட்டீங்கடா. மாட்டினியா மாட்டினியா, இப்ப எப்படி தப்பிப்ப, இப்ப எப்படி தப்பிப்ப, மாட்டினியா மாட்டினியா. என்ன பார்த்தா புலியே பயப்படும்டா.